வணக்கம் கால்நடை தோழர்களே. நான் இன்று எடுத்திருக்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வு தொகுப்பு தாய் ஆடுகளும் அதை ஈன்ற குட்டிகளுக்கு பருவநிலைக்கு ஏற்றார் போல தடுப்பூசி என்ற ஒரு அருமையான தலைப்பினை எடுத்திருக்கிறேன். இப்போ நம்ம ஒரு மேய்ச்சல் நிலமாக இருக்கட்டும், அல்லது அதே போல் தொட்டில் முறையாக இருக்கட்டும், பண்ணை முறையாக இருக்கட்டும், எந்த முறையிலே நம்ம வந்து வெள்ளாடுகளை தேர்ந்தெடுத்து வளர்க்குறோமோ முதலில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த வெள்ளாடுகளுக்கு ஏர்டேக், அதாவது சொல்லக்கூடிய காதுகளில் வந்து அடையாள எண் பொறித்த தோடுகளை போடப்பட வேண்டும். இது பார்த்தீங்க அப்படின்னா எங்களை போல பசுமித்ராக்கள் அருகில் உள்ள கால்நடை மருத்துவர்களை நேரடியாக சென் சென்று நீங்கள் என்ன செய்யலாம்னா, ஏர்டேக் போடணும் சார், என்னுடைய ஆடுகளுக்கு என்னுடைய ஆடுகளுக்கு நீங்கள் வந்து வரிசையின் அடிப்படையில் எனக்கு வந்து தோடு போடணும், காதில் தோடு போடணும்னு சொன்னீங்கன்னா அவங்க எண் பொருத்தப்பட்ட நான்கு எண் ஆறு எண்கள் உடைய ஏர்டேக்கை வந்து போடுவாங்க. போட்டு அதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்டவணை கொடுப்பாங்க. அட்டவணைக்கு நமக்கு ஒரு நோட்டு ரிஜிஸ்டர் கொடுப்பாங்க. அதாவது ஒரு நம்ம ஒரு சாதாரணமாக அந்த அடையாளம் ஒவ்வொரு ஆட்டினுடைய அடையாளத்திற்கு எண்ணெய் போட்டு அடையாளத்தை நம்ம முதல்ல வச்சுக்கணும். சரி, அதற்கு பிறகு ஆடுகளை வந்து நம்ம பண்ணைகளுக்கு கொண்டாந்துட்டோம் அப்படின்னா முதல்ல நம்ம செய்ய வேண்டியது அதாவது தடுப்பு, அதாவது ஆடுகளுக்கு தடுப்பூசி இதற்கான பதிவேடு. முதல்ல முதல்ல ஒரு பண்ணைன்னா முதல்ல என்ன இருக்கணும் அப்படின்னா தடுப்பூசி பதிவேடு இருக்கணுங்க. இந்த பதிவேடு இருந்துச்சுன்னா அதிக லாபத்தை ஈட்டெடுக்கலாம் இந்த அந்த தாயாடு வளர்ப்பில். இன்றைக்கி தாயாடு கொண்டாந்துட்டோம். இந்த ஒவ்வொரு ஆட்டிற்கும் காதில் நம்ம வந்து அடையாள எண் பொறித்த தோடை போட்டுக்கொள்ளப்பட வேண்டும். சரி, போட்டாச்சு. போட்டதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா முதலில் தடுப்பூசி. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தடுப்பூசினா என்னன்னு முதல்ல தெரியணும். இது எதுக்காக போடுறோம் அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ அதாவது இன்னைக்கு சில நோய்கள் வந்து வருவதற்கு முன்னால் மட்டும்தான் மருந்து இருக்கிறது. வந்ததற்கு பிறகு சில நோய்களுக்கு இதுவரையும் மருந்துகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள் தலை சிறந்த விஞ்ஞானிகள். அப்போ வருமுன் காற்று காவந்து செய்வதே ஒரு காலச்சிறந்தது. வருவதற்கு முன்னால் அதை நம்ம வந்து தடுப்பூசி போட்டு நம்ம பக்குவமாக நம்ம வளர்க்கக்கூடிய இந்த தாயாடுகளை முறையாக வளர்த்தால் அதிக லாபத்தை நம்ம பெற முடியும். ஏன் அப்படின்னா ஆடுகளுக்கு தடுப்பூசி போடுவது அவற்றின் ஆரோக்கியத்தையும் வளர்க்கிறார் பாருங்க விவசாயி, அவருடைய வாழ்வாதாரத்தையும் பெருக்கிக் கொள்வதற்கு முக்கியமே இந்த தடுப்பூசி தான். இந்த தடுப்பூசி ஏன் போடணும் அப்படின்னா ஆடுகள் பல்வேறு தொற்று நோய்கள் வந்து தாக்குது. எதை? ஆடை தாக்குது. என்ன பாக்டீரியா தாக்குது, வைரஸ் தாக்குது, ஒட்டுண்ணிகள். இதனால் வந்து என்ன ஆடுகளை வந்து பல நோய்களை ஏற்படுத்துதுங்க. இந்த நோய் வந்து ஏற்படுத்துதுன்னா ஆடுகள் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு சதவீதத்திலேருந்து தொண்ணூறு சதவீதம் இறப்பு தாங்க வருது. அப்போ அந்த இறப்பை வந்து நம்ம தடுக்கணும் அப்படின்னா ஒரே வழி தடுப்பூசி தாங்க. இப்போ அதன் அடிப்படையில் இந்த தடுப்பூசின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு ஆடு நம்ம வந்து ஒரு தாய் ஆடை வாங்கிட்டு வந்துட்டோம்னா அதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது மாதம் என்ன செய்யணும்னா எழுதிக்கங்க. ரெண்டாவது மாதம் எஃப்எம்டி வேக்சின், அதாவது தடுப்பூசி போட்டுக்கணுங்க. இந்த எஃப்எம்டி வேக்சின் பார்த்தீங்க அப்படின்னா வாங்கியாந்து நீங்கள் வந்து நீங்களாக அதை போடுறது பெரிய தவறுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவர் அழைச்சாந்து நம்ம வந்து ஒவ்வொரு ஆடுகளுக்கும் நம்ம போட்டுக்கணும். ரெண்டாவது மாதத்தில் நம்ம தாய் ஆடாக இருக்கட்டும், அந்த தாய் ஈன்ற குட்டிகளாக இருக்கட்டும், அதுக்கு என்ன போடணும்? எஃப்எம்டி தடுப்பூசி போடணும். யாரை கூட்டியாந்து போடணும்? கால்நடை மருத்துவரை கொண்டாந்து போடணும். ஏன் அப்படின்னா சில ஊசிகள் சதையில் போடுற ஊசி இருக்குங்க. அதே போல் சிலது தோலுக்கடியில் போடுற ஊசி இருக்குங்க. சில மருந்துகள் பார்த்தீங்கன்னா மூக்கு வழியாக கொடுக்கக்கூடிய தடுப்பு மருந்துகள் இருக்கு. அப்போ எந்த மருந்து எதுக்காக பயன்படும்? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சதையில் போடுறத தோலில் போட்டிங்கன்னா அதிக பாதிப்பு ஏற்படும். அதே மாதிரி தோலில் போடுற ஊசியை சதையில் போட்டால் அதனுடைய பயன் குறையும். இப்போ இதுக்காக நம்ம இப்போ அருகாமையில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவரை கூட்டியாந்து ரெண்டாவது மாதத்துல என்ன போடணும்? எஃப்எம்டி. எஃப்எம்டின்னா என்ன தெரியும் உங்களுக்கு? பார்த்தீங்கன்னா வாயில் அதே மாதிரி காலில் காணான் வரும், புண்ணு வரும். புண்ணு வந்தால் அதை தீனி திங்க முடியாது, அதிக காய்ச்சல் இருக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா நாக்கெல்லாம் ரொம்ப உங்களுக்கு எப்படி இருக்கும், புண்ணு போட்டிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மடி ரொம்ப அதாவது பெருத்து போயா புண்ணு வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்படுங்க. அதிகமாக வெள்ளாடுகளில் காணப்படும். அதே மாதிரி செம்மறி ஆடுகளும் காணப்படும். அதனால் இந்த எஃப்எம்டி வேக்சினை நம்ம முறையாக போட்டுக்கணும். இது எத்தனாவது வாரம்? ரெண்டாவது வாரம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாவதுலேருந்து நாலாவது வாரம், அதாவது நாலாவது மாதம், அதாவது ரெண்டாவது மாதம் வந்து எஃப்எம்டி போட்டுக்கணும். மூணுலேருந்து நாலாவது மாதம் பிபிஆர் போட்டுக்கணும். மெயின் என்ன அப்படின்னா இந்த ஆட்டுக்கோழி நோய், இந்த நோய் பார்த்தீங்கன்னா வைரஸ்னால வரக்கூடிய நோய்ங்க. இந்த பிபிஆர் பார்த்தீங்க அப்படின்னா மூணா மூணுலேருந்து நாலாவது மாதம் ஆடுகளுக்கு போட்டுக்கணும். இதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவரை கொண்டாந்து வச்சு நம்ம வந்து இந்த ஊசி போட்டுக்கணும். இதனுடைய நோய் அறிகுறி என்ன பண்ணும் அப்படின்னா, அதிகமாக ஆடு செருமும், சில குட்டிகளில் வந்து கழிச்சல் ஏற்பட்டு இறந்துரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சினையாடுகளாக இருந்தால் சில ஆடுகள் வந்து அபாசனம் ஆகக்கூட வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால இந்த நோய் வந்துருச்சு அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவர்களை உடனே வர வச்சு அவங்க என்ன செய்வாங்கன்னா ஜென்டாமிஷன் இன்ஜெக்ஷன் போடுவாங்க, அல்லது அமாக்சிலின் இது மாதிரியான சில வகையான இன்ஜெக்ஷனை அவங்க போடுவாங்க. கேட்டிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது மாதத்தில் அம்மை நோய். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செம்மறி ஆடுகளுக்கு ஒரு குறிப்பிட்ட வகையான அம்மை நோய்க்கான வேக்சின் இருக்குது. அதே மாதிரி வெள்ளாடுகளுக்கான குறிப்பிட்ட அந்த அம்மை நோய்க்கான தடுப்பூசி இருக்குதுங்க. அதனால் அதையும் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவரை கொண்டாந்து வச்சு நம்ம போடணுங்க. அடுத்து ஆறாவது மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஈட்டி வேக்சின், அதாவது துள்ளுமாரியான நோய்க்கான தடுப்பூசிங்க. இந்த துள்ளுமாரி பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்ப நம்ம பண்ணைகளிலேயே முறையாக நல்ல முறையாக இருக்கக்கூடிய ஆடு, அதிகமாக தீனி திங்கக்கூடிய ஆடு, நம்ம எந்த ஆடை ரொம்ப நம்பி இருந்தோமோ பெருத்து நல்லா சுறுசுறுப்பாக ஆக்டிவாக நல்ல அந்த ஆடு தான் அந்த பண்ணைகள்லேயே அதிக எடையோடு இருக்கக்கூடிய ஆடுகள். இந்த ஆடுகளை தான் இந்த ஈட்டி வந்து பாதிக்கும், இந்த துள்ளுமாரி நோய் வந்து பாதிக்கும். இதை கூட ஆங்கிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு டாக்ஸின், அதாவது ஈஸ்டோஸ் டாக்ஸின்னு சொல்லுவாங்க. குடலில் ஏற்படக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது, அதனுடைய விஷத்தினால் ஏற்படக்கூடிய தன்மை, இந்த பாக்டீரியானால் ஏறக்கூடிய ஏற்படக்கூடிய ஒரு விஷம். இது வயிற்றுல இருக்குங்க. ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் இருக்கலாம், ஆயிரம்லேருந்து ரெண்டாயிரம் இருக்கலாம். இது என்ன செய்யும் அப்படின்னா அது மேய்ச்சல் நிலமாக இருந்தாலும் சரி, வீட்டில் வளர்க்கக்கூடிய பண்ணை முறைகளாக இருந்தாலும் சரி, இந்த மழை காலங்களில் அதிகமாக இது தீனிகளை சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா வயிற்றுல இந்த இந்த பாக்டீரியானுடைய எண்ணிக்கை பெருகி என்ன ஆகும்னா அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட டாக்ஸின், அது ஒரு விஷவாயு ஏற்படுத்தி என்ன செய்யும் அப்படின்னா அதிக இரத்தத்தில் அதனுடைய விஷமானது பரவி அது என்ன செய்யும்னா துள்ளி இறக்கக்கூடியது. மாறினா இறப்பு, அதுக்கு இன்னொரு பேர் கூட சொல்லுவாங்க, மாறி மாறினா மழைன்னு கூட சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுடைய அந்த கால்நடை துறையின் சார்பாக இந்த துள்ளுமாறிங்கிறது வயிற்றில் இருக்கக்கூடிய எண்டோடாக்சிமான்னு சொல்லக்கூடிய ஒரு பாக்டீரியானால் வரக்கூடிய நோய். இந்த நோய் வந்துச்சுன்னா ஆடு துள்ளி பார்த்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஆடு, நல்ல தீனி திங்கக்கூடிய ஆடு, பண்ணைகளிலே நம்ம அதிகமாக நம்பி இருக்கக்கூடிய ஆடு, அதிக எடை உள்ள ஆடுகளை தான் இந்த துள்ளன்மாரி நோயை பாதிக்கும். சில தொத்து ஆடுகளை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இருந்து கொல்லும். அப்போ இந்த இதற்கான தடுப்பூசி பார்த்தீங்க அப்படின்னா இதை ஈடி வேக்சின் சொல்லுவாங்க. இது ஆறாவது மாதம் போட்டுக்கணும். இப்போ மீண்டும் ஒரு வாட்டி சொல்கிறேன், எழுதிக்கங்க. ரெண்டாவது மாதம் எஃப்எம்டி போட்டுக்கணுங்க. மூணாவது நாலாவது மாதம் என்ன போட்டுக்கணும்? பிபிஆர் போட்டுக்கணும். மூணாவது மாதம் ஆட்டுக்கொல்லிக்கான, அதாவது அம்மை நோய்க்கான தடுப்பூசி போட்டுக்கணும். ஆறாவது மாதம் ஈடி வேக்சின் போட்டுக்கணும். துள்ளுமாரிக்கான ஊசிகளை நீங்கள் போட்டுக்கணும். இதை நோட்டு போட்டு எழுதிக்கணுங்க. இப்போ இதே மாதிரி இந்த மாதம் மே மாதம் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் மே மாதம் இதே முறையை கையாளணும். எஃப்எம்டி எந்த மாதம் போட்டோம் அதே மாதிரி வருடத்திற்கு ஒரு முறை எஃப்எம்டி போட்டுக்கணும். அதே மாதிரி பிபிஆர் போட்டுக்கணும். அதே மாதிரி ஆட்டு அம்மை நோய்க்கு போட்டுக்கணும். அதே மாதிரி ஈடி வேக்சின் நம்ம போட்டுக்கிட்டோம்னா இதை நம்ம ஒரு குறிப்பேடில் எழுதி வச்சுக்கணும். அதாவது தடுப்பூசி பராமரிப்பு கையேடு அப்படின்னு தனியாக எழுதி வச்சு முறையாக பண்ணோம்னா நம்ம பண்ண மாதிரி சூப்பரான பண்ணை எதுவுமே கிடையாதுங்க. நம்ம பண்ணைகளில் அதிக லாபத்தை நம்ம பார்க்கலாமுங்க. இதற்கு பார்த்தீங்க அப்படின்னா எண்ணற்ற நோய்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அந்த தடுப்பூசி போடலன்னா ஆடுகளை வந்து தாக்கக்கூடிய நோய்களில் பார்த்தீங்க அப்படின்னா மனிதனுக்கு பரவக்கூடிய நோய்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆடுகள் மூலமாக பார்த்தீங்கன்னா ஆந்த்ராக்ஸ்னு ஒரு நோய் இருக்குங்க. அதே மாதிரி புரோசல்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கரிச்சிதை நோய் ஒன்று இருக்குங்க. அதே போல் ரேபிஸ் எல்லாம் இருக்குது. இந்த நோய் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருந்துச்சுன்னா அந்த கால்நடை மருத்துவர் வந்து உடனே நமக்கு அறிவிப்பை கொடுத்து அதை தடுக்கிறதுக்கான முயற்சி செய்வாங்க. அதனால மொ அது நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவரை நம்ம அடிக்கடி தொடர்புபடுத்திக்கணும். அவங்கள கொண்டாந்து வச்சு தான் இந்த தடுப்பூசிகள்லாம் முறையாக போட்டுக்கணும். அவங்களுடைய ஆலோசனையை பெற்று முறையாக நம்ம வளர்த்து எடுத்தோம்னா நம்ம மாதிரி லாபம் பார்ப்பதற்கு யாருமே கிடையாதுங்க. தடுப்பூசி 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 முறையாக போடுங்கள். உங்களுடைய பொருளாதாரத்தை மேல் உயர்த்தி கொண்டாருங்கள் என்று சொல்லி அடுத்த ஒரு தொகுப்போடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.